அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
யாரோ ஒருவர் அதை சொன்னார். இதுவரை அவர் பெயரை எழுதியது யார் என்று தெரியாது, ஆனால் அது அருமையானது. நீங்கள் எதையெல்லாம் மனதில் நினைக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்வில் நிகழும். நீங்கள் ஏற்கனவே விசுவாசிப்பதை தொடர்ந்து விசுவாசித்தால் நீங்கள் ஏற்கனவே செயல்படுவது போலவே தொடர்ந்து செயல்படுவீர்கள். நீங்கள் ஏற்கனவே செயல்படுவது போல் தொடர்ந்து செயல்பட்டால் உங்களுக்கு ஏற்கனவே கிடைத்தது தொடர்ந்து கிடைக்கும். உங்கள் வாழ்விலோ வேலையிலோ நீங்கள் மாறுதலை எதிர்பார்த்தால் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் மனநிலையை மாற்றுங்கள். உங்களில் எவ்வளோ பேர் உங்கள் வாழ்வில் மாறுதலை விரும்புகிறீர்கள்? உங்கள் எண்ணங்களை நீங்கள் மாற்றும் வரை அது உங்களுக்கு நிச்சயம் வாய்க்காது. நமது எண்ணங்களின் வல்லமை மிகவும் அற்புதமானது. நீங்கள் எதையாவது செய்ய முடியாது என்று நினைத்தால் அதை நீங்கள் செய்ய முடியாமல் போகும். மனம் அந்த அளவிற்கு நம்மை ஆதிக்கம் செய்யும். எனவே நம்மால் எதையும் முடியும் என்று நாம் நம்புவோம். என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவின் மூலம் என் வாழ்வில் எனக்கு தேவையானதை என்னால் பெற முடியும். நமது எண்ணங்களை மாற்றாதவரை நமது வாழ்வு மாறுவது கடினமாகும். அநேகம் பேர் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதில்லை, அதாவது தங்கள் விருப்பப்படி நடப்பதில்லை. எனவே நம் மனதில் தோன்றுவதை நாம் தியானிப்போம். நமது எதிரி சாத்தான் நமது மனதை எப்பொழுதுமே பெரிய அளவில் கட்டுப்படுத்தவே விரும்புவான். தேவசித்தம் நம் வாழ்வில் நிகழாதபடி நம்மை அவன் புறக்கணிப்பான். அதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் மெத்தனமாக இருக்கக்கூடாது. எல்லா விதமான தவறான சிந்தனைகளையும் அவன் நம் மனதில் வைக்க இடம் கொடுக்கவே கூடாது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே தான் காரணத்தோடு எதையும் சிந்திக்கும்படி மக்களுக்கு நாங்கள் போதிக்கிறோம். கடந்த சில நாட்களில் உங்களில் எவ்வளவு பேர் அதில் சிறிதளவாவது முன்னேற்றம் அடைந்துள்ளீர்கள்? காரணத்தோடு எதையும் நீங்கள் சிந்திக்க தொடங்கியுள்ளீர்களா? தியானம் என்ற வார்த்தையின் அர்த்தம் உண்மையிலேயே சிந்திப்பதாகும். தியானம் என்ற வார்த்தையின் இன்னொரு அர்த்தம், நீங்கள் விரும்பும் ஒன்றை தேர்வு செய்யுங்கள். அது உங்களில் ஒரு பகுதியாகும் வரை உங்கள் மனதில் மீண்டும் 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 அதை நிலை நிறுத்துங்கள். அடுத்து யோசுவா அதிகாரம் 1 வசனம் 8 பார்ப்போம். இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. அதன் அர்த்தம் அதை நீங்கள் பேசக்கூடாது என்பதல்ல. அது சொல்வது என்னவென்றால் அது உங்கள் வாயில் இருக்க வேண்டும். தேவைப்படும் போது உங்கள் வாயிலிருந்து அது வெளிப்பட வேண்டும். நீ இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டு இருப்பாயாக. இப்போது நான் சொல்லப்போவதில் இரண்டு தத்துவங்கள் உள்ளன. வார்த்தையை நினைக்க வேண்டும், வார்த்தையை பேச வேண்டும். மேலும் வார்த்தையை தியானிக்க வேண்டும், எதையும் காரணத்தோடு பேச வேண்டும். அது நம் மனதிலும் சுவாசத்திலும் உட்கொள்ளப்படும் வரை அதை நாம் மீண்டும் மீண்டும் கிரகிக்க வேண்டும். அதன் பிறகு அதில் எழுதப்பட்டிருப்பதை உணர்ந்து அதன்படி நாம் செயல்பட வேண்டும். ஆகவே தேவன் யோசுவாவிடம் சொன்னார், வார்த்தையை தியானி, இரவும் பகலும் வார்த்தையை பேசுங்கள், அதன்படி நீங்கள் இருங்கள். வார்த்தையை பேசி அதன்படி இருக்க வேண்டும். முதலில் நம் மனதை புதுப்பிக்க வேண்டும். ஏனென்றால் மனம் போன போக்கில் மனிதனும் போவான். பிறகு நாம் செய்ய வேண்டியதை செய்வோம். மனிதன் தன் இருதயம் நினைப்பதையே செய்வான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு திருச்சபை முன்பு உங்கள் காரை நிறுத்திவிட்டு யாரோ ஒருவர் பேசுவதை கேட்பதால் விரும்பியபடி உங்கள் வாழ்வு இருக்கும் என்று நினைக்காதீர்கள். உங்கள் கடமையை நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது உங்கள் வாழ்வில் தேவனின் வார்த்தையை முதலிடத்தில் வைக்க வேண்டும். எனவே வார்த்தையை நேசியுங்கள், வார்த்தைப்படி வாழுங்கள். உங்கள் தீர்மானங்களை வார்த்தைப்படி எடுங்கள், வார்த்தையை தியானியுங்கள், வார்த்தையை பேசுங்கள். அதை நீங்கள் செய்யத் தொடங்கினால் மாற்றங்கள் தன்னால் நிகழும். இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருப்பவை பற்றி நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டு இருப்பாயாக. அது எப்படி? அதை நீ பேசிய பிறகு அதை நீ தியானிக்க வேண்டும். அப்போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது அறிவாளியாயும் நீ நிச்சயமாக நடந்து கொள்வாய். அடுத்து சங்கீதம் 1 வசனம் 2-3 பார்ப்போம். சங்கீதம் சொல்வது, கர்த்தருடைய வேதத்தில் விருப்பமாயிருந்து அவருடைய வேதத்தில் தெளிவும் வழிகாட்டுதலும் தேவனின் போதனையும் பெற்று நாம் வாழ்வோம். புதிய குணங்கள் நமக்கு தேவை, சரிதானே? நம் தலையில் உள்ளதையே நினைக்கக்கூடாது. முதலில் நாம் நினைப்பதை தேர்வு செய்ய வேண்டும். அதை காரணத்தோடு நினைக்க வேண்டும். அவன் வழக்கப்படி தியானித்தான், நுணுக்கமாக படித்தான், இரவும் பகலும் அதை செய்தான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்தவை எல்லாம் வளமாகும். அதனால் அவன் அதில் முதிர்ச்சி அடைந்தான். தேவ வார்த்தை நம் மனநிலையை மாற்ற நாம் இடம் கொடுத்தால் நமது வாழ்க்கை மாறும். 2 கொரிந்தியர் 10 4 மற்றும் 5வது வசனத்தை பார்ப்போம். நான் போதிப்பதற்கு முன்பு அந்த வசனங்களை பார்க்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய போராயுதங்கள் உலகத்தின் ஆயுதங்களாயிராமல், மாம்சம் இரத்தத்தின் ஆயுதங்களாயிராமல், அரண்களை அழிக்கிறதற்கு தேவ வல்லமை உள்ளவைகளாய் இருக்கிறது. அவர் போதிக்கும் வல்லமை மனநிலையை சரி செய்யும் வல்லமையாகும். நமது மனநிலை மூலமாகத்தான் சாத்தான் நமது எண்ணங்களை கைப்பற்றுவான். அதில் அவன் சஞ்சரிப்பான். பின்னர் நம்மை ஏமாற்றம் அடைய செய்வான். நம்மால் முடிந்தவரை இந்த போராயுதங்கள் மூலம், தேவனின் வார்த்தை என்ற ஆயுதம் மூலம் விவாதங்களை முறியடிப்போம். பிசாசு உங்களிடம் விவாதிக்க முயற்சி செய்வான். கோட்பாடும் காரணங்களும் மனிதனின் தற்பெருமையும் இருமாப்பும் தேவனுடைய அறிதலுக்கு எதிராக நம்மை செயல்படுத்தும்.
வழி நடத்தும். கவலை வேண்டாம். தேவனை அறிகிற அறிவுக்கு எதிராக எழும்புகிற மேட்டிமையை அழித்து கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்தப்பட்டவர்களாய் நாம் இருக்கின்றோம். எனவே நாம் மெத்தனமாக இருந்து கொண்டு நம் எண்ணப்படி எல்லாம் வாழக்கூடாது. அதை நான் செய்ய மாட்டேனே, நான் அதை நிச்சயம் செய்ய மாட்டேன். நான் தோல்வியோடு இருக்கேன், என்னால் சரியாக எதுவும் செய்ய முடியல. என்னை தவிர எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க, எனக்கு பணம் வரப்போகிறதே இல்லை. என்கிட்ட கொஞ்சம் பணமே இருக்குது, ஏதாவது நடந்தால் அது தீர்ந்துடும். எனக்கு சொந்த வீடு இல்லை, எனக்கு சொந்த கார் இல்லை, என் கடன்லாம் தீரலை, என் பிள்ளைங்க போதையின் அடிமையிலாக இருக்காங்க, என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல, உலகம் எங்கேயோ போகுது, என் பொருளாதாரம் என்ன ஆறுது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பிறகு ஞாயிறு சபைக்கு சென்று எனக்கு அற்புதம் வேண்டும் என்போம். ஓ தேவனே தேவனே தேவனே, எனக்கு ஒரு அற்புதத்தை தாரும். அந்த மாதிரி நான் அநேக வருடங்கள் வாழ்ந்திருக்கிறேன். அதனால தான் அதை பற்றி பேசுகிறேன். உங்கள் எண்ணத்தை மாற்றுங்கள், மனதை புதுப்பியுங்கள். அதன் மூலம் நீங்கள் விரும்பியது கிடைக்கும். தேவனிடம் கீழ்ப்படிந்திருப்பீர்கள். எந்த அளவுக்கு தேவனிடம் கீழ்ப்படிதலோடு உள்ளீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்வில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படும். தேவன் நம் தேவைகளை நிறைவு செய்ய விரும்புகிறார். ப்ராஸ்பெரிட்டி என்ற சொல் திருச்சபையில் பேசப்படுவதை நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எல்லோரும் எனக்கு குத்திய முத்திரை ப்ராஸ்பெரிட்டி பிரீச்சர். அது நான் கேள்விப்படாத கேலிக்குரிய ஒரு விஷயம். நான் என்ன அப்படியா போதிக்கிறேன்? அது சரியல்ல. ஆனால் தேவன் தமது மக்களை ஆசீர்வதிக்க விரும்புவதை நான் விசுவாசிக்கிறேன். அது பற்றி நினைக்காமல் எப்படி உங்களால் பைபிளை படிக்க முடியும்? தேவன் தம் மக்களை ஆசீர்வதிக்க விரும்புவதை அறியாமல் பைபிளை எப்படி படிக்க முடியும்? அதை நான் நேர்மையோடு கேட்கிறேன். உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட நீங்கள் விரும்புகிறீர்களா? உங்களில் எவ்வளவு பேர் உங்கள் பிள்ளைகளை தவிர உங்களிடம் உள்ளதையெல்லாம் பிறருக்கு கொடுப்பீர்கள்? நீங்களே அப்படி நினைக்கும் பொழுது தேவனால் எவ்வளவு நினைக்க முடியும்? என்னை பொறுத்தவரை ப்ராஸ்பெரிட்டி பிரீச்சர் என்பவர் நிலையில்லாமல் ஏதோ ஒன்றை பேசிவிட்டு தான் ஒரு நற்செய்தியை வழங்கியுள்ளதாக பெருமையாக நினைப்பார்கள். அதுதான் உண்மை. நான் எப்போதுமே பணத்தை நேசித்து அதை நாடக்கூடாது என்று நான் விசுவாசிக்கிறேன். நம் வாழ்வில் முதலாவதாக நாம் தேவனை நாடி செல்ல வேண்டும். அவர் நமக்கு தேவையானதை கொடுப்பார். அதை நாம் சரியாக கையாள வேண்டும். என்னால் சரியாக கையாளுவதற்கு மேலாக எதையும் நான் விரும்ப மாட்டேன். என்னிடம் உள்ளதே போதும், அதைவிட பேராசைப்பட மாட்டேன். நான் விரும்புவது என்னிடம் உள்ளதை வைத்து உலக மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதுதான். சங்கீதம் 35:27, அதை நீங்கள் பார்க்க விரும்புகிறேன். அதனால் மீண்டும் உங்களுக்கு ஆச்சரியம் வராது. சங்கீதம் 35:27.
27ஆம் வசனம் சொல்வது என்னவென்றால், என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பீரித்து களிப்படைந்து தமது ஊழியனுடைய நலத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள். எனவேதான் நான் தொடர்ந்து இது பற்றி சொல்கிறேன். என் வாழ்வில் ஒவ்வொரு நிமிடமும் நான் முன்னேறுவதில் தேவன் மகிழ்ச்சி அடைகிறார். நீங்களும் அதையே சொல்ல வேண்டும். சங்கீதம் 23 வசனம் 1, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவது இல்லை. ஆமேன். ஆகவே நான் இங்கே இருந்தபடி தேவன் எவ்வளவு நிறைவானவர் என்று விவரமாக பேச முடியும். வேதத்தில் நிறைவு என்ற அந்த வார்த்தை அநேக பகுதிகளில் இருக்கும். தேவன் உங்கள் தேவைகளை சந்திப்பார். நீங்கள் இருக்கும் இடம் முதல் செல்லும் இடம் வரை நீங்கள் மகிழ்ச்சியாயிருப்பதை அவர் விரும்புவார். அதே சமயம் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படாத போது நீங்கள் திருப்தி அடையாமல் இருப்பதை அவர் விரும்ப மாட்டார். அந்த வேதனையை நீங்கள் கட்டாயம் தேவ நாமத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமேன். தேவன் உங்கள் தேவைகளை சந்திப்பார். நீங்கள் நல்ல ஒரு வேலையில் இருப்பதை விரும்புவார். நீங்கள் ஒரு நல்ல இடத்தில் வசிப்பதை விரும்புவார். நீங்கள் நினைக்கும் இடத்திற்கு செல்ல வாகன வசதியோடு இருப்பதை விரும்புவார். நீங்கள் நல்ல நண்பர்களோடு இருக்க அவர் விரும்புவார். தேவனை அறியவும் அவர் யாரென்று அறியவும் உங்களுக்கு ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை அமைய அவர் விரும்புவார். உங்கள் வாழ்வில் ஆவியின்படியும் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் உடல் நலத்தோடும் சமூகத்தில் வாழ்வதற்கு அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புவார். எல்லோரும் ஆமேன் என்று சொல்வீர்களா? நீங்கள் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதால் உங்களால் வளர முடியாது என்ற அர்த்தமல்ல. நான் சொன்னதையே சொல்கிறேன். நீங்கள் இருக்கும் இடத்திலேயே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அது உங்கள் வளர்ச்சியின் ஒரு பகுதியாகும். உங்களிடம் குறைந்தபட்சம் பணம் இருந்தாலும் அதிலே மகிழ்ச்சியாக இருங்கள். ஆனால் அதற்காக இப்படி சொல்லாதீர்கள், எனக்கு எதுவுமே கிடைக்காது, அது என்னால் முடியாது, அது என்னால் முடியாது, அது என்னால் முடியாது, எனக்கு பணம் கிடைக்காது, எனக்கு பணம் கிடைக்காது, என் கடன்லேருந்து மீள முடியாது. அப்படி சொல்லாமல் இப்படி நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்கள், மக்களின் வளர்ச்சியில் மகிழ்ச்சி அடையும் தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். நான் இரவும் பகலும் வார்த்தையை தியானிக்கிறேன். தேவன் என்னை நேசிப்பதை அறிவேன். அவர் எனக்கு உதவுவார். அவர் என் வாழ்வை ஆசீர்வதிப்பார். நான் தினமும் செல்வேன். எனக்காக தேவன் நல்ல கதவுகளை திறப்பார். தவறானதை அவர் மூடுவார். தேவனின் உதவி எனக்கு உள்ளது. எல்லோரும் சொல்லுங்கள், தேவன் என்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதை நான் விருப்பத்தோடு ஏற்பேன். தொடர்ந்து வல்லமையான எண்ணங்களை பற்றி உங்களிடம் பேசப் போகிறேன். அதன் எண்ணிக்கை 9 ஆகும். அதன் பிறகு அந்த எண்ணிக்கை 10, 11, 12 என்று தொடரும். அதை பற்றி பேசுவதற்கு நான் அதிக நேரம் செலவிட மாட்டேன். நான் தேவனோடும் என்னோடும் பிற மக்களோடும் சமாதானத்தை நாடுகிறேன். அது எனக்கு மிக முக்கியமானதாகும். ஏனென்றால் நான் ஒரு முடிவுக்கு வந்துள்ளேன். அதாவது தினமும் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போது சமாதானம் இல்லை என்றால் அதில் எந்த பலனும் இருக்காது. எனக்கு தற்செயலான சமாதானம் தேவைப்படாது. அதை ஒரு காரணத்தோடு பெற வேண்டும். அதுதான் சரி.
1 பேதுரு 3:11 அந்த வசனத்தை படித்தால் அது நமக்கு சமாதானத்தை போதிப்பதை அறியலாம். அதை ஆசையோடு ஏற்று வல்லமையோடு பின்பற்ற வேண்டும். தீமையை விட்டு நீங்கி நன்மையையே செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். நல்லிணக்கம், பயம், உணர்ச்சி வசப்படுதல் மற்றும் சமூக சச்சரவுகளிலிருந்து விலகி இருத்தல். அதை விருப்பத்தோடு நாடுவோம். பெயரளவில் இல்லாமல் தேவனோடும் பிற மக்களோடும் நம்மோடும் விருப்பத்தோடு அதை நாடி பின் தொடருவோம். அதை பற்றி நாம் விவரமாக தெரிந்து கொள்ள வேண்டும். 3 தொடர்புகளை பற்றி அவர் பேசுகிறார். தேவனோடு நமக்கு தொடர்புண்டு. முதலில் தேவனோடு உள்ள சமாதானத்தை நாம் உறுதி செய்ய வேண்டும். அது ஒன்றும் மிக கடினமானது அல்ல. தேவனுடனான சமாதானத்தில் நாம் நிலைத்திருந்தால் நமது வாழ்வில் பாவம் என்பது இருக்காது. அதை 2 வழிகளில் செய்யலாம். அதை நல்ல விதமாக நாம் தொடங்க வேண்டும். அதில் நாம் தவறு செய்தால் மிக வேகமாக நாம் வருந்துவோம். உங்களை மன்னிக்குமாறு தேவனிடம் கேளுங்கள். அதில் அக்கறையோடு இருங்கள். அந்த வழியில் தேவனோடு நீங்கள் சமாதானத்தில் நீடிக்கலாம். நீங்கள் தேவனை பணியாவிட்டால் தேவனோடு உங்களுக்கு சமாதானம் இருக்காது. நீங்கள் அதிலிருந்து விலகுவது பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். உங்கள் உள்மனதில் நீங்கள் உங்களோடு நேர்மையாக இல்லாவிட்டால், அப்படி நீங்கள் இருப்பதற்கு எவ்வளவு மன்னிப்பு கேட்டாலும் அதில் பலன் இருக்காது. நீங்கள் செய்யக்கூடாததை உங்கள் உள்மனதில் நீங்கள் அறிந்தால் நிச்சயமாக உங்களுக்கு தேவனோடு சமாதானம் என்பது இருக்காது. ஆமென். நான் இப்போது சொன்ன வழிகளை விட மேலான வழி என்ன என்று எனக்கு தெரியாது. நாம் எதையாவது செய்ய வேண்டும் என்றால் மன்னிப்பு கேட்போம். மன்னிப்பா? எல்லாரும் அதை செய்கிறாங்களே. எல்லோரும் அதை செய்வதை பற்றி தேவன் கவலைப்பட மாட்டார். அவர் ஒவ்வொருவரையும் கையாளுவார். அநேக மக்கள் தங்கள் வாழ்வில் எதையாவது செய்தால் தேவன் மீது சிறிதும் பற்றுதல் கொள்ள மாட்டார்கள். ஆனால் தேவன் அதை செய்ய விட மாட்டார். அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. யாருக்கு அதிகம் கொடுக்கப்படுகிறது என்பதையும் அதிகம் தேவைப்படுகிறது என்பதையும் நீங்கள் அறிய வேண்டும். ஒருவேளை அவர்கள் கேட்காத ஒன்றை தேவனிடம் நீங்கள் கேட்கலாம். அதை உங்கள் வாழ்வில் தேவன் வழங்க வேண்டும் என்றால் அவர்கள் செயல்படுவது போல நீங்கள் அதிக அக்கறையோடு செயல்பட வேண்டும். அநேக மக்கள் பல்வேறு காரணங்களுக்காக பல விஷயங்களில் திடநம்பிக்கையோடு உள்ளார்கள். அதை நாம் அகற்ற வேண்டும். எல்லோரும் ஏதோ ஒரு காரியம் செய்வதால் நீங்களும் அதை செய்ய வேண்டும் என்பதில்லை. அல்லேலூயா. பிறகு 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 அவர்களை வைத்து எதையும் தீர்மானிக்காதீர்கள். இப்போது என்ன நடக்கிறது என்றால், சிலர் புனிதமான வாழ்க்கை வாழ விரும்புகிறார்கள். அதே சமயம் அவர்கள் மட்டுமே அதை சரியாக செய்வதாக நினைக்கின்றார்கள். ஆனால் திடீரென்று அவர்கள் செய்வதை பிற மக்கள் செய்யாததை வைத்து தீர்மானம் எடுக்கிறார்கள். அவர்கள் அதை செய்யட்டும், நீங்கள் ஜெபியுங்கள், தேவன் அவர்களை கையாள்வார். நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதில் உறுதியாயிருங்கள். பிறகு எல்லா விஷயங்களும் சரியானபடி நடக்கும்.
தேவனுடன் சமாதானம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உள்ளது. உங்களிடம் சமாதானம் உள்ளதை நீங்கள் முதலில் உறுதிப்படுத்துங்கள். அதை பற்றி நான் நிறைய போதித்துள்ளேன். ஏனென்றால் என் வாழ்வில் பெரிய பிரச்சனை அதுதான். அது அநேக மக்களின் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது என்று நான் நினைக்கிறேன். மக்களோடு இருப்பதில் எனக்கு கடினமான ஒரு நேரம் இருந்தது. ஆனால் மக்களை நான் நேசித்தேன். இளகிய மனதோடும் அன்போடும் பொறுமையோடும் கருணையோடும் இருக்க நான் விரும்பினேன். ஆனால் அதை என்னால் செய்ய முடியவில்லை. கடைசியாக தேவன் என்னிடம் சொன்னார், உன்னை நேசிக்காத நீ யாரையும் நேசிக்க முடியாது. என்னை நான் விரும்பாததால் பிறரிடம் இல்லாததை என்னால் வழங்க முடியவில்லை. எனவே நான் அதை உணர்ந்தேன். நீங்கள் நல்ல உறவுகளோடு இருக்க வேண்டும். நீங்கள் உங்களோடு நல்ல தொடர்பில் இருக்க வேண்டும். அதை ஒரு வேத வசனம் தெளிவாக நிரூபிக்கிறது. நாம் 1 பேதுரு 3:11 பார்ப்போம். அந்த வசனத்தின் கடைசி பகுதி அது. பெயரளவில் மெத்தனமாக, சோர்வாக. எனக்கு தேவை சமாதானம். அப்படி நீங்கள் சமாதானம் பெற முடியாது. ஆசையோடும் ஆர்வத்தோடும் உங்கள் முழு வல்லமையோடும் நீங்கள் அதை பின்தொடருங்கள். பிறகு உங்கள் வாழ்வில் உங்கள் சமாதானத்தை பறிக்கும் அநேக விஷயங்களை நீங்கள் அறியலாம். அதை முதலில் அகற்றுங்கள். ஆமென். வேத வசனத்தை பார்ப்போம். தேவனோடும் உங்கள் தோழர்களோடும் உங்களோடும் பெயரளவில் சமாதானத்தை விரும்பாதீர்கள். மூன்று விதமான தொடர்புகளை பற்றி பேதுரு பேசுகிறார். அந்த பகுதிகளில் நமக்கு சமாதானம் உள்ளதை நாம் உறுதி செய்வோம். என்று உங்களை நான் கேட்கிறேன், உங்களை நீங்கள் நேசிக்கிறீர்களா? சிலர் அதை செய்வீர்கள், ஆனால் இங்கிருக்கும் அநேகர் அதை செய்ய மாட்டார்கள் என்று நான் மிகவும் உறுதியாக சொல்கிறேன். உங்களை நேசிக்கிறீர்களா? உங்களை ஏற்றுக்கொண்டு உள்ளீர்களா? உங்கள் பலவீனத்தையும் பலத்தையும் அறிந்துள்ளீர்களா? அவைகளால் உங்களுக்கு தொல்லைகள் ஏதாவது ஏற்பட்டது உண்டா? பாவத்தை குறித்து நாம் அக்கறை இல்லாமலும் தளர்ச்சியாகவும் இருக்கிறோம் என்று நான் குறிப்பிடவில்லை. அதை பற்றி அப்படி நான் பேச மாட்டேன். அனாவசியமாக பேசிவிடக்கூடாது. ஆனால் நம் பலவீனங்களில் சில பாவம் இல்லாதவை. நமது எண்ணங்கள் வேறுபட்டிருப்பதால் அவை அப்படி வேறுபாடாய் உள்ளது. பிறரால் செய்ய முடிந்ததை நாமும் செய்யலாம் என்று விரும்புவோம். ஆனால் அது அவர்களுக்கான ஈவாகும். அது அவர்களுக்கு சுலபமானது. ஆனால் நமக்கு அது கடினமானது. என்னை விட என் கணவருக்கு அமைதியாக இருப்பதும் சஞ்சலம் இல்லாமல் இருப்பதும் சுலபமாகும். என்னால் அது முடியாது. அந்த பகுதியில் எனக்கு மேலும் ஒழுக்கம் தேவை. என் வாழ்வில் அநேக சந்தர்ப்பங்களில் அவரை போல் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். அது அருமையானது என்று அவரிடம் சொன்னேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்போம். கவலைப்பட முயற்சிக்காமல் முதலில் இருப்போம்.
எல்லா பிரச்சனைக்கும் தேவனிடம் ஒரு விடை உண்டு. அதுதான் அக்கறையோடு இருங்கள். எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் அவரிடம் சென்று அறிவுரை கேட்க மாட்டேன். ஏனென்றால் அவர் பதில் எனக்கு தெரியும். அடிக்கடி சொல்வார், அக்கறையோடு இரு. ஆனால் அதை செய்வது அவரை விட எனக்கு மிக மிக கடினமான ஒரு விஷயம். அதை ஒரு பலவீனம் என்று நான் சொல்லலாமா? அது எனக்கு தெரியாது. அப்படி இருக்கலாம். என்னை விட அந்த பகுதியில் அவர் வலிமையோடு இருக்கின்றார். அது ஏன் தெரியுமா? நான் நானாக இருப்பதுதான். நீங்கள் நீங்களாக இருக்கிறீர்கள். அதில் நான் மேலும் முன்னேற சற்று கடினமாக முயற்சிப்பேன். தேவ வாழ்வில் சில பகுதி இருக்கிறது, அவர் மேலும் கடினமாக உழைக்க வேண்டும். தேவனுக்கு நீங்கள் வியப்பானவர் அல்ல. உங்களை அவர் அழைத்து இப்படி சொல்ல மாட்டார், ஓ my God, உங்களுக்கு இங்கதான் தடங்கள் இருக்கு என்று. வேதம் சொல்கிறது, தேவன் உன்னை காரணத்தோடு தேர்வு செய்கிறார். ஏனென்றால் அவர் உன்னை நேசிக்கிறார். உன்னை தொடக்கம் முதல் முடிவு வரை அவர் நன்கு அறிவார். ஆசிரியரும் அவரே, முடிப்பவரும் அவரே. உங்கள் அன்றாட வாழ்வு அவர் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதில் ஒன்றை கூட நீங்கள் அறிய மாட்டீர்கள். உங்கள் வாயால் இதுவரை நீங்கள் பேசாத ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் அறிவார். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கும் முன்பே அவர் உங்கள் முடிவுகள் ஒவ்வொன்றையும் அறிந்து கொள்வார். அவர் சொல்வார், நான் உன்னை நிபந்தனையின்றி நேசிக்கிறேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னோடு நான் பணி செய்வேன், உன்னை பற்றுவேன், உன்னை கவனிப்பேன் என்று. ஒருவேளை இதுவரை உங்களை நீங்கள் ஏற்காமல் இருந்திருந்தால் அதை நீங்கள் உடனே செய்யுங்கள். உங்களோடு நீங்கள் சமாதானமாக இருக்க ஒரு நல்ல வழி உள்ளது. உங்களுக்கு நல்ல விதமாக இல்லாதவற்றை செய்வதில் உங்கள் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அநேக மக்கள் தங்களுக்கு சரியாக இல்லாத விஷயங்களை மேம்படுத்துவதற்கு தங்கள் சக்தியில் 80% செலவிடுகிறார்கள். அது சோகமான ஒரு விஷயம். அதை ஒதுக்கிவிட்டு தங்களுக்கு ஈவாக உள்ள 2 அல்லது 3 முக்கியமான விஷயங்களுக்காக அவர்கள் 80% சக்தியை செலவிட்டால் 10க்கும் மேற்பட்ட பலன் கிடைக்கும். நான் நன்றாக பேசுவேன், அதனால் பேசுகிறேன். நான் கிறிஸ்துவின் தேகத்தில் வாயாக உள்ளேன், அதை தொடர்ந்து பயன்படுத்துகிறேன். தேவனோடு சமாதானம், உங்களோடு சமாதானம், உங்கள் நண்பர்களோடு சமாதானம். இந்த உலகில் நீங்கள் மக்களோடு இணைந்து இருக்க முடியுமா? தேவனே, முதலாவதாக உங்களைப் போல் மற்றவர்களும் இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் அப்படி இல்லை. ஏதோ ஒரு காரணத்தால் நாம் வேறுபட்டுள்ளோம். நீங்கள் ஒரு குடும்பத்தில் இருந்தபடி யோசியுங்கள். ஒரே இடத்தில் வளர்ந்த 2 பிள்ளைகள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறார்களா?
இருக்க முடியாது. அவர்கள் இருவரும் நிச்சயமாக வேறு விதமாகத்தான் இருப்பார்கள். நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? வேறு கிரகத்தில் இருந்தா? ஆனாலும் தேவன் சில ஈவுகளை மக்களுக்கு வழங்குகிறார். அவர் நமக்கு மாறுபட்ட உணர்ச்சிகளை தருகிறார். ஏனென்றால் ஒருவருக்கு இன்னொருவர் தேவை. சாத்தான் நமக்குள் சண்டை மூட்ட விரும்புவான். ஏனென்றால் அதனால் என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியும். தன்னுடைய வல்லமையை அவன் நம்மீது பயன்படுத்தினால் அவனோடு நாம் ஒற்றுமையாகவும் இணக்கமாகவும் இருப்போம் என்று அவனுக்கு தெரியும். நீங்கள் செய்ய வேண்டியது, வீட்டுக்கு செல்லுங்கள், அப்போஸ்தலர் புத்தகத்தை படியுங்கள். திருச்சபை புதியதாக இருந்தபோது, இளமையாக இருந்தபோது அங்கே எந்த கருத்து மோதலும் இல்லை, பிளவு இல்லை, பல பிரிவுகள் இல்லை. மேலும் பல நல்ல விஷயங்களோடு திருச்சபை வல்லமையாக இருந்தது. அற்புதங்கள் நிகழ்ந்தன, மரித்தவர்கள் உயிர்த்தெழுந்தார்கள், முடவர்கள் நடந்தார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், குருடர்கள் பார்த்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் திருச்சபையில் சேர்ந்தார்கள். மக்கள் தங்களிடம் இருந்ததை பிறருக்கு கொடுத்தார்கள். மக்களுக்கு போதிய நேரம் கொடுங்கள். சில நேரங்களில் ஏதாவது ஒன்றில் பொறுப்பேற்குமாறு மக்கள் என்னிடம் சொல்வார்கள். ஆனால் அதில் ஈடுபட நான் விரும்ப மாட்டேன். ஏனென்றால் தொடக்கத்தில் அது அருமையாக இருக்கும். பிறகு திடீரென்று ஒரு நாள் யாராவது பொறுப்பேற்பார்கள். பிறகு அந்த நபர் சிலர் செய்வதை விரும்ப மாட்டார். பிறகு அவர்கள் எழுந்து நின்று பொறுப்பேற்க விரும்புவார்கள். பிறகு அந்த குழுவில் உள்ள பாதி பேரை பிரித்து மீதியுள்ள பாதி குழுவினருக்கு எதிராக செயல்படுவார்கள். என்னை பொறுத்தவரை என் வாழ்வில் அதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை, அதில் ஈடுபடவும் மாட்டேன். அது நிச்சயம். பிறரிடம் உள்ள நல்ல விஷயங்களை பிரதிபலியுங்கள், அவர்களிடம் பிடிக்காதவற்றை ஒதுக்குங்கள். பிறகு அவர்களோடு சமாதானமாக இருப்பது சுலபம். மற்றவர்களுக்கு ஏற்றபடி இருப்பதை அறியுங்கள். ஏதோ ஒரு அச்சமான உயிரினம் அதை எனக்கு சொல்கிறது. நான் முதல் முதலில் வேதத்தை பார்த்தபோது ஒரு மனைவி கணவனை மிகவும் அவமரியாதை செய்தாள். நான் நினைத்தேன் இது வழக்கமாக நடக்கும் போல் இருக்கிறது என்று. சொல்லுங்க, நீங்களும் அப்படித்தானா? நீங்கள் சிரிப்பது என்னை கேலி செய்வது போலிருக்கிறது. எல்லாம் என் விருப்பப்படி நடக்காது என்பதை நான் அறிந்தேன். அந்த நேரத்தில் உண்மையிலேயே என் விருப்பப்படி நான் நடக்காததால் தேவன் என்னை மகிழ்வித்தார், என்னை கவனித்தார், நான் எப்படி செயல்படுகிறேன் என்று பார்த்தார். சொல்வதை கேளுங்கள். மன அழுத்தத்தோடு நாம் இருந்தால் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு நாம் தயாராக இருக்க மாட்டோம். அதுவே உண்மை.
நாம் மன அழுத்தத்தோடு செயல்பட்டால் நமது விருப்பப்படி எதுவுமே நடைபெறாமல் இருக்கும். நாம் மன அழுத்தத்தோடு செயல்படுவது தேவனிடம் நாம் கேட்பதை கிடைக்காமல் தடுத்துவிடும் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாகும். மீண்டும் அதை நான் முயற்சிக்கிறேன். நாம் மன அழுத்தத்தோடு இருந்தால் நாம் யார் என்பதும் நாம் எப்படிப்பட்டவர் என்பதும் வெளிப்பட்டுவிடும். நம் வாழ்வில் நாம் மேலும் கையாள வேண்டியதை அது நிச்சயமாக வெளிப்படுத்தும். உங்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டு நீங்கள் மோசமாக செயல்பட்டால் அதை பற்றி நீங்கள் மன அழுத்தம் கொள்ளாதீர்கள். நீங்கள் தேவனிடம் சொல்லுங்கள், தேவனே, நான் இனியும் கையாள வேண்டிய விஷயங்களை அறிவியுங்கள் என்று. அதை தெரிவித்ததற்கு நன்றி தேவனே, அதனால் எனக்கு சுய ஏமாற்றம் இல்லை. தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டிய இடத்திற்கு இன்னும் நான் போக வேண்டியுள்ளது. தேவனே, அதை எனக்கு அறிவித்ததற்கு நன்றி. இப்போது நான் சுய ஏமாற்றத்தோடு இல்லை. நான் இருப்பதை விட என்னை பற்றி உயர்வாக நினைக்கவில்லை. அதை பற்றி யாக்கோபு 1 சொல்கிறது, உங்களுக்கு வழக்குகள் வரும்போது அதை பற்றி கவலைப்படாமல் மிகுந்த களிப்போடு இருங்கள். உணர்ச்சிக்கு அடிமையாகாமல் விசுவாசத்தோடு இருந்தால் அது உங்களுக்கு அமைதியை தரும். தேவனின் வார்த்தையை நாம் எல்லோரும் தியானிக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒன்று. அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதன் அர்த்தம் நம் அன்றாட வாழ்வில் அது ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். நமது உள்மனதையும் நமது எண்ணங்களையும் நாம் புதுப்பிக்க வேண்டும். அது மிகவும் முக்கியமாகும். அந்த வகையில் நம் வாழ்க்கையில் எது நிகழ்ந்தாலும் அதை சந்திப்பதற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் தயாராக இருப்போம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.